இந்த ஜவஹர் மைதானத்தில் இதுபோல இதற்கு முன்னர் எப்பொழுதும் செய்யப்பட்டதில்லை. இந்திய நாட்டின் சரித்திரத்தில் அழியாத புகழ் பெற்ற பகத்சிங் பிறந்த கட்கர்கலான் ஊருக்கு பஞ்சாப் முதலமைச்சர் அகாலிதள தலைவர் பிரகாஷ் சிங் பாதல் அவர்கள் அழைத்துச் சென்றார்கள். பகத்சிங் பிறந்த ஊருக்கு அழைத்துச் சென்றார்கள், கட்கர்கலான் என்கின்ற ஊருக்கு. அப்பொழுது என்னை வரவேற்றவர் பகத்சிங்கினுடைய தம்பி குல்தார். தூக்கில் போடப்படுவதற்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு குல்தாருக்குத்தான் பகத்சிங் கடிதம் எழுதியிருந்தார். அவர் என்னை இருகரம் நீட்டி வரவேற்று என்னை அரவணைத்துக் கொண்டார். நான் அந்த ஊரை விட்டு வெளியே வருவதற்கு முன்பு அந்த நினைவோடு நான் வந்தபோது அன்று அவர்களுக்கு நினைவு நாள், பகத்சிங் சுகதேவ் ராஜகுரு தூக்கிலிடப்பட்ட நினைவு நாள். அவர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் லாகூர் சிறைச்சாலை. அவர்கள் தூக்கிலிடப்பட இருந்த ஒரு நாளைக்கு முன்னதாக அவருடைய பெற்றோர், அவருடைய பாட்டனார் அவரை சிறையில் போய் பார்க்கிற பொழுது அவருடைய தாயார் கடைசியாக சொன்னது, கலங்காமல் தூக்கு கயிற்றை நீ கழுத்திலே அணைத்துக்கொள். தாயார் சொன்னது, எந்த அச்சமும் இல்லாமல் வருத்தமும் இல்லாமல் நீ இந்த மரணத்தை தழுவிக்கொள் என்று பகத்சிங்கின் தாயார் சொன்னார்கள். குறிப்பிட்ட தேதிக்கு ஒரு நாள் முன்னதாகவே திடீரென்று ஜெயிலில் உள்ள எல்லா இடங்களையும் அடைத்துவிட்டு அங்கே பூட் சத்தம் கேட்டது. பகத்சிங்கையும் சுகதேவையும் ராஜகுருவையும் அழைத்து போனார்கள் அதிகாலையில். அப்பொழுதுதான் தெரிய வந்தது, முன்னதாகவே தூக்கிலே போடுகிறார்கள், ஒரு நாளைக்கு முன்னதாகவே என்று. அப்பொழுது அங்கே தூக்குக்கு கொண்டு போய் நிறுத்துகிற பொழுது கருப்பு துணி கட்டியிருந்தார்கள். உன் கடைசி ஆசை என்ன என்று கேட்டார்கள். பகத்சிங் சொன்னான், எங்கள் கண்களை கட்டியிருக்கிற இந்த கருப்பு துணிகளை அவிழ்த்து விடுங்கள். அப்படி அவிழ்த்து விட்டார்கள். எங்களை தூக்கில் போடாதீர்கள், நாங்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக புரட்சி செய்தவர்கள், புரட்சிக்காரர்கள். எங்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லுங்கள், எங்கள் ரத்தம் இந்த பூமியிலே படிய வேண்டும், எங்களை தூக்கில் போடக்கூடாது என்றார்கள். அதிகாரி சொன்னார், எனக்கு அதிகாரம் கிடையாது. நீதிமன்றம் தீர்ப்பில் உயிர் பிரிகிற வரை தூக்கில் போடப்பட வேண்டும் என்றுதான் தீர்ப்பு இருப்பதால் நான் தீர்ப்பை மாற்றி உங்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொள்ள முடியாது என்ற போது அவர் சொன்னார்கள், நாங்கள் வீர முழக்கம் எழுப்புகிறோம் என்று சொல்லிவிட்டு எங்கள் கண்கள் இந்த பூமியை பார்க்கட்டும், சாகப் போகிற போது உன்னை போல ஒரு கொடுத்து வைத்தவன் யாரும் கிடையாது என்று அந்த ஜெயில் சூப்பரண்டு பார்த்து பகத்சிங் சொன்னான். ஏனென்றால் தாய் நாட்டின் விடுதலைக்காக மனமகிழ்ச்சியோடும் புன்முறுவலோடும் மந்தகாச புன்னகையோடும் மரணத்தை ஏற்றுக்கொண்டு தூக்கிலே தொங்குகிற இந்த காட்சியை பார்க்கிற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த மண்ணை தரிசித்தவாறே நாங்கள் மடிவோம் என்று இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழக்கமிட்டவாறு அவர்கள் தூக்கிலே தொங்கினார்கள். அந்த இடத்திற்கு என்னை அழைத்துக் கொண்டு போய் பஞ்சாப் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டிருந்தார்கள். எவ்வளவோ தியாகம் செய்திருக்கிறோம். தமிழர்கள் அளவுக்கு இந்திய நாட்டின் விடுதலைக்கு எவரும் தியாகம் செய்ததில்லை, எந்த மாநிலத்தவரும் தியாகம் செய்ததில்லை. ஆனால் பஞ்சாபிலே லட்சக்கணக்கான மக்கள் அந்த தியாக திருநாளை நினைத்து வருவதை நான் கண்டேன். அப்பொழுது எனக்கு மனதில் ஒரு கவலையாகவும் இருந்தது, தமிழகத்தில் இந்த உணர்வுகள் எல்லாம் பட்டு போய் விட்டனவே, உணர்வுகளெல்லாம் மடிந்து விட்டனவே என்று நான் மனவேதனையோடு சென்றேன். முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் அந்த லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்துக்கு என்னை அழைத்து சென்று என்னை அறிமுகப்படுத்தி பஞ்சாபி மொழியிலே பேசினார். இதோ என்னோடு வந்திருக்கிறவன் இந்தியாவின் தென்கோடியில் இருக்கின்ற தமிழ்நாட்டிலே இருந்து வந்திருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியின் தலைவன். அவர் என்னை பெருமைப்படுத்தி மிகைப்படுத்தி சொன்னார். அந்த அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அவர் சொன்னார், அவருடைய கட்சியினுடைய தொண்டர் படையினுடைய கட்டுப்பாடு எங்கும் நான் கண்டதில்லை, அது ஒரு இராணுவம் போல இருக்கிறது. நான் அவர்களுடைய தலைவர் அண்ணா பிறந்தநாள் விழா பேரணிக்கு போன போது நான் நேரடியாக பார்த்தேன். அவர்களிடம் போய் நாம் கட்டுப்பாட்டை படித்துக் கொண்டு வர வேண்டும். இப்பொழுது அவர் உங்கள் முன்னால் பேசுவார், ஒரு தலை சிறந்த பேச்சாளர் என்று அறிமுகப்படுத்திவிட்டு சொன்னார். எப்படி பேணி பிரசாத் புருஷ்டி அவர்கள் உங்கள் தமிழ் மொழி மொழியிலே பேசுகிற அளவுக்கு பாண்டித்யம் இல்லாதவன், என்னை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நான் பேச்சை தொடங்குகிற பொழுது நான் என்ன சொன்னேன் தெரியுமா? இதோ என் கையில் இருப்பது மண், என் கையில் இருக்கின்ற மண் பகத்சிங் பிறந்த கட்கர்கலார் மண். நான் அங்கிருந்து வெளியே வருகிற போது அவன் பிறந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்ணை நான் என்னுடைய சட்டை பைக்குள்ளே ஒரு தாளிலே வைத்துக் கொண்டு வந்திருந்தேன். என்னை மேடையில் பேச அனுமதிப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் முதலமைச்சர் அழைத்தவுடன் அந்த தாளிலே இருக்கிற மண்ணை விரித்து காட்டி அந்த மண்ணை நான் முத்தமிட்டேன். I kiss that valiant soil. அந்த பூமியை, அந்த மண்ணை நான் முத்தமிட்டேன். அந்த மண்ணை இன்றைக்கும் நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன். அதே போல இன்னொரு வீரபூமியினுடைய மண்ணை வைத்திருக்கிறேன். நான் நெஞ்சால் பூஜிக்கும் தலைவன் பிரபாகரன் உலவிய வன்னிக்காட்டு மண்ணை நான் வைத்திருக்கிறேன்.
இன்றைக்கு நேதாஜி பிறந்த இடத்தினுடைய மண்ணை என்னிடம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறீர்கள். இந்த மண்ணை கொடுத்த போது என் நாடி நரம்புகளில் ஏற்பட்ட உணர்ச்சி, இந்த உலகம் புகழும் தலைவனுடைய இறுதி நாட்கள் என்ன, அவர் விமான விபத்திலே மடிந்தார் என்ற செய்தி உண்மை அல்ல. அதன் பின்னர் அவர் உயிரோடு இருந்தார். வதைக்கப்பட்டாரா, சித்திரவதைக்கு ஆளானாரா, சைபீரிய சிறையிலே வாடி மடிந்தாரா? உண்மைகள் வெளியே வர வேண்டும். உலகத்தில் எந்த நாட்டிலாவது ஒரு தலைவருக்கு இறுதி நாட்கள் மறைக்கப்பட்டதுண்டா? எந்த தேசத்திலாவது, இந்தியாவை தவிர. நாட்டின் விடுதலைக்கு ரத்தம் சிந்துவதற்கு லட்சக்கணக்கானவர்களை திரட்டியவன், மரணத்தை எதிர்கொண்டு போராடிய தலைவன், அந்த தலைவனுடைய இறுதி நாட்கள் உண்மை மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உண்மை வெளியே வர வேண்டும். அதை உறுதி எடுப்பதற்குத்தான் நான் சென்னையில் அறிவித்தேன், வள்ளுவர் கோட்டத்துக்கு அருகிலே அறிவித்தேன். வல்லரசு பிரிவு பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் அருமை தம்பி வழக்கறிஞர் இளையரசு இங்கே குறிப்பிட்டதை போல அந்த கூட்டத்தில் அறிவித்தேன். அறிவித்துவிட்டு போராட்டத்தையும் அறிவித்தேன். நேதாஜி பிறந்த நாளை எங்கே கொண்டாடுவது என்று நான் ஏன் இதை தீர்மானித்தேன் தெரியுமா? இது வீரம் செறிந்த பூமி, தென்னாட்டு பூமி. தெற்கை சீமை தமிழர்கள் தான் நாற்பதனாயிரம் பேர் நேதாஜிக்காக ஆயுதம் ஏந்தி போர் புரிந்து ரத்தம் சிந்தினார்கள். இந்த பெருமை வங்காளிக்கு கிடையாது, ஒரியாவுக்கு கிடையாது, பஞ்சாபுக்கு கிடையாது, எவருக்கும் கிடையாது. We are proud to say that we fought for the battle. We have shed our blood. forty thousand valiant Tamils sacrificed their lives under the command of Netaji. இது வங்காளிகளுக்கு இந்த பெருமை கிடையாது. எங்கள் தென்னாட்டில் வீட்டுக்கு ஒரு பேர் சுபாஷ் சந்திர போஸ் பேர் இருக்கும், நேதாஜி பேர் இருக்கும். அவர் அப்பேற்பட்ட தலைவரை, காங்கிரஸ் கட்சியில் பாடுபட்ட தலைவரை, அவரை இதய சிம்மாசனத்திலே வைத்து தமிழர்கள் மத்தியிலே புகழ்ந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதையும் நான் இந்த நேரத்திலே பெருமையோடு எண்ணி பார்க்கிறேன். ஆகவே தோழர்களே, இது சம்பிரதாயமான கூட்டம் அல்ல. நான் ஒரு முடிவோடு வந்திருக்கிறேன். இங்கே உறுதி எடுப்பதற்கு இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையிலே உறுதி எடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். தாமிரபரணியின் தண்ணீரை பருகி இருப்பீர்களானால் அது எதிரியின் மார்புகளில் இருந்து ரத்தம் கொட்டுகின்ற வரை அது உங்கள் எண்ணத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் என்று சுந்தரம் பிள்ளை பாராட்டிய பொருணையாற்றங்கரையிலே வந்து I have chosen this place because this place is a place of valor, is a place of courage, is a place of sacrifice. சுதந்திரத்துக்காக இந்தியாவில் ரத்தம் சிந்தியவர்கள் தென்னாட்டுக்காரர்கள். அது நெற்கட்டுஞ்செவலாக இருக்கட்டும், பாஞ்சாலங்குறிச்சியாக இருக்கட்டும், சிவகங்கையாக இருக்கட்டும், இந்தியாவில் முதல் முதல் பிரிட்டிஷ்காரரை எதிர்த்து கப்பல் ஓட்ட முடியும் என்று காட்டியவர் எங்கள் வீர சிதம்பரம் பிள்ளை. ஆகவேதான் நான் இந்த மண்ணில் படித்தேன். I had my education here in my college days. இந்த மண்ணில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு காரணம் இது ஒரு சம்பிரதாயமான நிகழ்ச்சி அல்ல. ஆகவே தோழர்களே, பேனி பிரசாத் புரஸ்டி அங்கே இருந்து வந்திருக்கிறார், கட்டாக்கிலிருந்து, நேதாஜி பிறந்த இடத்திலே இருந்து. அங்கே இம்பாலை நெருங்கியதே நேதாஜியின் ஐஎன்ஏ படை. அதுவரை யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் இங்கே வந்திருக்கிறார். அந்த மண்ணை இங்கே கொண்டு வந்து தந்திருக்கிறார். எனவே நோக்கம் நிறைவேறுவதற்கு நீங்கள் என் கைகளிலே கொடுத்த மண் நேதாஜியினுடைய உண்மை விவரங்களையும் வெளியே கொண்டு வருவதற்கு உறுதி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். அதை போல நேதாஜியின் படை எப்படி போராடியதோ அதை போல விடுதலை புலிகளின் படை ஈழத்திலே போராடியது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதே துன்பங்கள் அவர்களும் பட்டார்கள். ஆகவே எந்த சுதந்திர தமிழீழ தேசம் மலர்வதற்காக என் வாழ்நாளெல்லாம் நானும் போராடி கொண்டிருக்கிறேனோ அந்த சுதந்திர தமிழீழ தேசத்தினுடைய வெற்றி கொடி சுதந்திர கொடியாக ஐநா சபையின் கட்டடத்துக்கு முன்னே பறக்கிற நாளையும் பார்க்கத்தான் போகிறோம் என்ற உறுதியோடு நீங்கள் தந்திருக்கக்கூடிய அந்த வீரபூமியினுடைய மண் எங்களுக்கு உணர்ச்சியூட்டும் என கூறி I again call you to take this floor.